ஆதாரமான மோதிர கேசவன், ஆதாரமான மோதிர கேசவன், ஆதாரமான மோதிர கேசவன் அகிலத்தை ஓரடி அளந்த மாணவன். எண்ணுக்குள் என்னை போல் எங்கும் நிறைந்தவராம் எட்டெழுத்த யோகன். எள்ளுக்குள் என்னை போல் எங்கும் நிறைந்தவராம் எட்டெழுத்த யோகன். எப்போதும் பக்தர்கள் என்னை துதித்தாலும், எப்போதும் பக்தர்கள் என்னை துதித்தாலும், எப்போதும் பக்தர்கள் என்னை துதித்தாலும் கப்பம் இவர்களை தானே அழித்திடும். குண்டை எடுத்து கூடையாய் பிடித்தவராம் கோபால கண்ணன். கோகுலத்தாரோடு ஆவுலை மேய்த்தவன், கோகுலத்தாரோடு ஆவுலை மேய்த்தவன், கோகுலத்தாரோடு ஆவுலை மேய்த்தவன் கோவிந்தநாமனும் கோபால கேசவன்.
மாதவன்.
கண்டன் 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 கண்டேனே கண்பகவானே கண்டேனே. கண்டன் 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 கண்டேனே கண்பகவானே கண்டேனே. கொண்டன் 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 கொண்டேனே கோபால கண்ணனை கொண்டேனே. ராதா ரமண கோவிந்தா, ராதா ரமணாய் கோவிந்தா கோவிந்து கோவிந்தே.
ராதா சரி.
ராதா என்பது என்ன?
ராதா ரவடாய் கோவிந்தா.
ஆமா, என்னை நினைத்தால் எப்பொழுதும் உன்னுடனேயே அருகாமையில் இருக்க வேண்டும்.
கோவிந்தா.
ஆமா.
உன்னை கட்டி தொட்டு கட்டி பிடித்துக் கொண்டே இருக்க வேண்டும் என்று ராதா நினைத்தாள். அதனால் ராதாவை இந்த புல்லாங்குழலாக வைத்து நான் எப்பொழுதும் அவளுக்கு முத்தம் கொடுத்து
அதாங்க
அதுக்கு பேர் தாங்க.
அப்புறம் இன்னும் ஒரு வார்த்தை சொன்னேன்னா?
ரவடாய்.
அது எப்படிப்பா?
அதாங்க முத்து கொடுக்கறது.
ஆஹா, அதுக்கு பேரு அது?
ஆமாங்க.
அப்புறம் மேலும்.
அண்ட புண்ட வாயினே கோவிந்தா கோவிந்து கோவிந்து.
அகிலத்திலேயே இல்லாத வார்த்தை தமிழ் வார்த்தை.
ஆமாங்க.
சரியான கருத்து.
வாய் அது மாதிரி தாங்குது.
அப்படியா? வாய்.
வாய் கிழக்கு வடக்கு தெற்கு பார்த்து இந்தியா மேப்ப மாத்தாது. கீழே மேலும் பார்த்து
அதே மாதிரி இருக்குதுங்க.
ஆஹா, இருவாயை பற்றி திருவாயால் தெரிவித்த மாடையா.
இதுக்கு இதுக்கு பல்லுக்குது, அதுக்கு பல்லு இல்ல.
அப்படி அல்ல. எதை எப்போது நாம் பேச வேண்டும்?
ஆமா.
அகிலத்தை உண்டவா நாராயணா கோவிந்தம்.
காக்கா மேல காப்பாத்துறா கோவிந்தா கோவிந்து கோவிந்து.
என்னப்பா?
காக்காய்.
ஓஹோ. கார்கனி வருவாயே கோவிந்தா நாராயணா கோவிந்தம்.
சீமான புட்டி வாயினே கோவிந்தா கோவிந்து கோவிந்து.
சரியான வார்த்தை கொப்பா. ஸ்ரீமன் நாராயண மூர்த்தியே கோவிந்தம்.
பச்சை வெத்தல மேனியனே கோவிந்தா கோவிந்து கோவிந்து.
படிப்பு எங்க படிச்சோ தெரியல. பக்த வச்சலனே நாராயணா கோவிந்தா.
ஜானகில மணல மாறுறா கோவிந்தா கோவிந்து கோவிந்து.
என்னது மணலவா?
ஆமா.
ஏப்பா, அந்த காலத்துல காங்கிரீட்லாம் இல்லையே.
இப்பெல்லாம் எம்சாண்ட் வந்து.
அப்படியா? ஓஹோ.
சீக்கிரம் பில்டிங் எல்லாம் விடுறதுக்கு.
ஆஹா. ஜானகி மணவாளனே நாராயணா கோவிந்தா.
அப்படியா?
பக்கடா மேல பள்ளி கொண்டவனே கோவிந்து கோவிந்து.
கடையிலேயே சாப்பிட்டு பழக்க மாட்டேங்குது.
ஆமாங்க, இப்ப நான் பக்கடா தான் ஸ்ட்ராங் ஆக்குறது.
பாற்கடலில் பள்ளி கொண்டவா நாராயணா கோவிந்தா.
ஏழு மலை மேல தெங்கிருக்கிறவனே கோவிந்து கோவிந்தா.
என்ன தெலுங்கு வார்த்தை எனக்கே புரியலப்பா. நான் வடநாட்டுல துவாரையில் இருந்தாலும் கூட தெலுங்கு வார்த்தை எனக்கு புரியல.
பக்தர்களை பக்தர்களை அப்படித்தான் கூட்டின்னு வராங்க. ஏழு மலைகளை தெங்கினுக்கிறவனே.
அப்படித்தான் கூப்பிட்டு போறாங்க.
ஏழு மலை.
ஆமா, தெங்கினுக்கிறவனே.
ஏழு மலை மேல் தங்கி இருப்பவனே கோவிந்தா நாராயணா.
சாக்கடையிலே சாணம் செய்தவனே கோவிந்தா கோவிந்து கோவிந்து.
சாகரத்தில் பள்ளி கொண்டவா நாராயணா கோவிந்தம்.
ஒரு பிரச்சனை இல்லை. சோப்பு ஷாம்பு அப்பா சுனியம் சுனம் இதெல்லாம் வாங்குமானா அல்ல அதுலயே வருது அடிச்சுன்னு டிச்சில்.
ஆ, ஆ,
அப்படி நேரா போனா கடத்தூர் ஏழு ஒரு சொர அடிச்சுன்னு வச்சுக்க, கோழி கூப்பிட 4 மணிக்கு நீ முந்திக்கணும், இல்லைன்னா 2 பேர் பின்னாடி வந்துருவாங்க.
ஆ, ஆ. யாரு?
நாய் பண்ணி தான் அவங்க வந்து சேரு களி கூட்டு போயிடுவாங்க. அப்படி ஏறி ஒரு குச்சி எழுந்து போன்னு வச்சுக்க, கரெக்டா என் கேத்திராட்டிப்பட்டி பஸ் ஸ்டாப்ல நின்னா 57 சீட்டு உனக்கே சொந்தம்.
அனுபவத்தை பற்றி நீ தெரிவிக்கிறார். நாயாகவும் பன்னியாகவும் இவன் வருவான் நாட்டுக்கு அந்த டைமுக்கு. அப்ப அப்படியே தான்.
கேத்திராட்டி பஸ் ஸ்டாப்ல போனா 57 சீட்டு உனக்கே சொந்தம், யாரும் ஏற மாட்டாங்க.
சரி.
பெரிய பட்டியா கூட வரும் பின்னாடி ஈ கொசுவு ஏன்னா பூரா ஸ்டாக் எடுத்து தலைங்கிற.
ஆ ஆ.
ஆமா பகவானே,
ஆமா, ஈனா எப்படி?
ஈனா ஈ
ஓஹோ ஓஹோ, ஆ ஆ ஈயா?
அதான் ஆண்டவங்கிட்ட நான் வந்து என் கஷ்டத்தை சொல்றதுக்கு வேற வந்தான்.
இல்லை, ஈ என்று சொன்னால்
ஆமா
மலையை ஈயை பார்த்து மலையே அசைந்ததாம்
ஆமா சாமி, அப்ப சொன்னிக்கிறாங்க.
சொன்னீங்களா?
அப்படித்தானா? ஏன்னா ஓக்கம் ஆண்டவா என் கஷ்டத்தை கொஞ்சம் கேளு சாமியா.
நான் கண்ணனாக இருக்கும்போது கோபால மாதர்கள் என்னுடைய வாயை, அதாவது நான் வெண்ணையை தேடி அல்லவா, அப்பொழுது இந்த மத்த இடிச்சாங்க.
ஆ ஆ ஆ ஆ வாய் பார்த்தா.
ஆமா,
வா சாமி, அப்புறம் ஆ ஆ ஆ ஆ
அப்படி இடிச்ச உடனே இங்க ரத்தம் ஒழுகுச்சு. ஈ வந்து உக்காந்துச்சான். நான் என்ன பண்ணுங்கிறப்போ கோபத்திற்கரி மலையை மேல துவக்கி அப்படியே பிடிச்சிருந்தேன் பாத்தியா ஒரு விழால.
ஆமா சாமி. ஆ
அப்ப அந்த மலையை ஈ உக்காரமா இந்த மலை அசை நானு அப்படின்னு மலையை அசைஞ்சு பாரு.
ஆ ஆ ஆமாங்க
ஈ உட்கார்ந்த மலையை அப்புறம் மேற்கொண்டு என்னப்பா?
சாமியா, எந்த ஏகா போட்ட கஷ்டம், புள்ளக்குட்டிக்காரன் நான்.
ஆ என்னப்பா? ஆ
அதனால என் கஷ்டத்தை சொல்ற சாமி கேளு சாமி, கொஞ்சம் குறைய தீர்த்து வை.
ஓ சரியப்பா.
அதனால பாடுபட்டு கேடு கட்டு 10 புள்ள பெத்தனையா கோவிந்தா ஹரிஹரி நாராயணா.
ஆ
ஆண்டவா, பாடுபட்டு கேடு கட்டு 10 புள்ளிய பெத்த ஒரு புரோஜனம் கண்டாரு ஓலி பார்த்ததுங்க.
நல்லதப்பா. ஏப்பா, யுகம் யுகமாக, யுகம் அல்ல, தன்னுடைய வாழ்நாள் பூராவும் குழந்தை இல்லை என்று ஏங்கிக்கொண்டு சிவனை போகாத கோயில் இல்லை, எல்லா கோயில்லையும் போயிட்டு என்கிட்டையும் கூட தான் வந்தாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா சாமி. ஆ ஆமா, பொம்மநாட்டி கூட வராங்களா சாமி உனக்கிட்ட?
சிவன் கோயிலுக்கும் போனாங்க. பிரம்ம ஏப்பா
பொம்பளைக்கு வராங்களா உனக்கிட்ட?
ஏப்பா
புள்ள கூடன்னு
குழந்தை வரத்திற்காக.
வரத்துக்கா? அதனால தான் சாமி நானும் என்ன பண்றேன், குளிர்னு ஒரு நாள் என்ன பண்றேன், உள்ள என் வீட்டுக்காரர் கூடு படுக்க வச்சேன் சாமி. அப்போ ஒண்ணு ஒண்ணு ஒட்டிக்குது, என்ன பண்றது? ஒண்ணு நூக்கா ஒண்ணு தேக்கா போய் சோத்துல கை வச்ச போதும் மிளு மிளு வந்து அள்ளி திருப்பிடுதுங்க.
இருக்கட்டும்பா.
அதனால ஆமா சாமி.
உன்னுடைய குழந்தைகள் தானே. சரி, அப்படியே சாப்பிட்டாலும் கூட குழந்தை இல்லாமல் அவர்கள் எவ்வளவு வேண்டிக் கொண்டிருக்காங்க.
அதுக்கு அடுத்தது. ஆமா சாமி.
உனக்கு தான் 10 புள்ள.
ஆமா.
இந்த 10 அவதாரம் கொடுத்துங்க.
சோத்துக்கு இதே இல்லையா சாமி, அதுக்கு மட்டும்தான் இருக்குது சாமி. பஞ்சமே இல்லை, தூங்க விட்டுறதில்ல என் வீட்டுக்காரி. அதனால சட்டி கூட காசு வச்சேன், சொத்து கூட மிச்சம் இல்லை. கோவிந்தா ஹரிஹரி நாராயணா. நாராயணா. பெரிய சட்டி நிறைய கூழ காசு வச்சுட்டு நானும் என் பொண்டாட்டி வேலைக்கு போயிட்டு வரதுக்குள்ள கண்டார ஓலி பத்ததுங்க. சட்டியை உடச்சி கூழ எல்லாம் குடிச்சு போட்டு அதுவும் பார்த்தாங்க ஓடி எடுத்து நக்குதுங்க. தேவடியா பார்த்ததுங்க.
ஆமா, இந்த காலை தூக்குனியே, இது என்ன மேலயா, உங்க புள்ளிங்க மேலயா?
புள்ளிங்க மேல சாமியா, உன் மேல போய் இல்ல.
வாய் மேல வேற கூட